காடு கழனி செழிக்கணும், காத்து கருப்பு அல்லாம சாதி சனமும் பழைக்கணும், வேட்டு சத்தம் கேட்கணும், மேகமழையா பொழியணும்.
முழு மனசோட இந்த உயிர் காணிக்கைய கொடுக்கிறேன்.
நம்ம வறுமை தீர்றதுக்கு ஆண்டவனுக்கு காணிக்க செலுத்துவோம். அவர் மனசு குளிர்ற வரைக்கும் அவருக்கு காணிக்க செலுத்துவோம். வறண்டு இருக்கிற இந்த நிலத்துக்கு மழை தேவை. ஓடி இருக்கிற இந்த பயிர் விளைச்சல பார்க்கணும். தலை விரிச்சு ஆடுற வருமானம் நம்ம தலையை சுத்திட்டு வரணும். நம்ம இனத்தை சேர்ந்த மக்கள் எல்லாரும் சந்தோஷத்தோட வாழணும். அதுக்கு ஆண்டவன் அருள் தரணும். இன்னைக்கு இங்க நாம கொடுக்கிற உயிர் பலி அந்த ஆண்டவ மனச குளிர வைக்கணும். அவர் மனசு குளிர்ந்து எல்லாருடைய வாழ்க்கையும் செழிக்க வைக்கணும். கஷ்டத்தை போக்கு மனம் குளிர்ந்து இந்த பலியை நீ ஏத்துக்கணும். உன் பிள்ளைகளான எங்களை நீ காப்பாத்தணும். பயப்படாத மகனே, பயப்படாத. உன் உயிர் ஒரு புண்ணிய காரியத்துக்கு போக போகுது. எங்க சந்ததி நாளைக்கு உன்னை நிச்சயமா பாராட்டும்.
TamilRockers.com.
நம்மளை இவ்வளவு சோதிக்கிறான். பயப்படாத, ஆண்டவன் நம்மளை கைவிட மாட்டான். நம்பிக்கையோட இரு.
கடவுளுக்கு காணிக்கையாக போகிற நீ மறுபிறவியில மகத்தான வாழ்க்கை வாழ போற. அது மட்டும் இல்ல, எங்களோட வருங்கால சந்ததி ஒண்ணு வாழ்த்தும். இது உனக்கு கிடைச்சிருக்கிற அதிர்ஷ்டம்.